கோவை மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சாலை மார்க்கமாக செல்லும் நிலையில் வழிநெடுங்கிலும் மழையை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நேரலையில் பார்க்கிறோம். சாலை மார்க்கமாக உதகைக்கு செல்லும் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் குருசாமி இணைக்கிறார். குருசாமி, விவரங்கள்.
நந்தா, நீலகிரி மாவட்டத்தில் 2 நாள் பயணமாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் இன்றைய தினம் கோவை வந்தார். மேட்டுப்பாளையத்தில் சற்று நேரம் ஓய்வெடுத்த பின்னர் தற்பொழுது நீலகிரி மாவட்டத்திற்கு வந்தார். வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தினுடைய முதல் பகுதிகளாக இருக்கக்கூடிய குஞ்சப்பனை, அரவேணு உள்ளிட்ட பகுதிகளில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு தற்பொழுது முதல்வர் கோத்தகிரி பகுதிக்கு வந்திருக்கிறார். கோத்தகிரி பகுதியில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலாக ஏராளமான பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் திரண்டு நின்று அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இங்கு மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மழையையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் திரண்டு இருந்து தமிழக முதல்வருக்கு வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து வாகனத்தில் இருந்தபடி தொண்டர்களின் வரவேற்பை ஏற்றுக் கொண்டிருந்த முதல்வர் ஏராளமான பொதுமக்கள் கூடியிருப்பதை பார்த்து வாகனத்திலிருந்து இறங்கி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களது வரவேற்பினை தற்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கூட்டத்தினை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு காவல்துறையினர் கட்டுப்பாட்டை மீறி கூட்டம் இருப்பதை பார்க்க முடிகிறது. இருப்பினும் அதை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களது வரவேற்பினை தமிழக முதல்வர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து உதகை மற்றும் உதகை பகுதியிலும் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட இருக்கிறது. தொடர்ச்சியாக நீலகிரி மாவட்டத்தினுடைய வழிநெடுகிலும் தொடர்ச்சியாக வரவேற்பு அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களது வரவேற்பினை முதல்வர் ஸ்டாலின் அதனை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். தொடர்ச்சியாக மக்கள் கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த கூட்டத்தை பொருட்படுத்தாமல் தொண்டர்கள் மற்றும் கட்சியினரது வரவேற்பினை முதல்வர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நேரடியாக உதகை செல்லக்கூடிய அவர் உதகையில் நடைபெறக்கூடிய திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் இன்றைய தினம் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து நாளை மருத்துவக் கல்லூரியில் புதிய மருத்துவ சேவைகளை துவக்க விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகியவற்றிலும் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்க இருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த இன்றும் நாளை ஆகிய இரு தினங்கள் நீலகிரி மாவட்டத்தில் முதல்வர் இருக்கக்கூடிய நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தற்பொழுது சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்திருக்கக்கூடிய முதல்வர் இன்னும் மக்கள் எவ்வளவு தூரம் நின்று கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு தூரம் தொடர்ச்சியாக நடந்து சென்று தன்னை வரவேற்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்களது வரவேற்பினை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நந்தா.
மேட்டுப்பாளையத்தில் சற்று நேரத்திற்கு முன்பு மழை பெய்து தற்போது ஓய்ந்திருக்கிறது. இருந்தாலும் மழையை பொருட்படுத்தாமல் மக்கள் அங்கு அதிக அளவில் கூடியிருப்பதை பார்க்க முடிகிறது. ரோஜா பூக்களை கொண்டு முதலமைச்சருக்கு அவர்கள் உற்சாக வரவேற்பு அளிக்கிறார்கள். முதலமைச்சரும் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த வரவேற்பை ஏற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஒரு சிலர் மனுக்களையும் கூட கொடுத்து வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னென்ன நிகழ்வுகளுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது குருசாமி?
முதல்வர் அடுத்த கட்டமாக உதகை செல்கிறார். உதகையிலும் ஏராளமான கட்சி தொண்டர்கள் வரவேற்பளித்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு உதகையில் நடைபெறக்கூடிய வரவேற்பினை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முதல்வர் அதனை அடுத்து திமுக மாவட்ட நீலகிரி மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். நீலகிரி மாவட்டத்தில் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டியிருக்கிறது, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உள்ளிட்டவை குறித்து அங்கு இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். இதனைத் தொடர்ந்து நாளை காலை நீலகிரி மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில் கூடுதல் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கூடுதல் வசதிகள் கொண்ட சேவைகளை நாளைய தினம் துவக்கி வைக்கிறார். அந்த நிகழ்வுக்கு பின்னர் அரசு கல்லூரி வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிலும் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றுக் கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்திற்கு என புதிதாக பல்வேறு நலத்திட்ட திட்டங்களையும் நாளைய தினம் அறிவிக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நாளை இந்த நிகழ்வுகளை அனைத்து முடித்துக் கொண்டு நாளை பிற்பகலுக்கு பின்னர் மேட்டுப்பாளையம் திரும்பக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் நாளை மாலை கோவையில் நடைபெறக்கூடிய வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியிலும் பங்கேற்ற பின்னர் சென்னை திரும்புவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. 2 தினங்கள், இன்றும் நாளையும் 2 தினங்கள் உதகையில் இருக்கக்கூடிய நிலையில் உதகையில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களையும் பல்வேறு அமைப்புகளையும் சந்தித்து அவர்களது கோரிக்கைகளையும் முதல்வர் கேட்க இருக்கிறார். நந்தா.
நன்றி குருசாமி, விரிவான விவரங்களுக்கு.